உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 14ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 10ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல காலை 6:54 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பௌர்ணமி திதி பிற்பகல் 12:57 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை மணி 6:54 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. இன்று காரடையான் நோன்பு. இன்றைக்கு அபிராமி அந்தாதிங்கிற பாடலை காதுகளால் கேட்கறதும், வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களுடைய ஆலயங்கள்ல வழிபாடுகள் செய்யறதும் பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூரம் உத்தரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தூக்கமும் கண்களை தழுவட்டுமே அப்படின்னு. சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஸோ எந்திரிக்க முடியல, கொஞ்சம் ஜில்லுன்னு வேற இருந்துச்சா, நல்லா தூங்கிட்டேன், நல்லா காத்தடிச்சுதா, நல்லா ஏர் ஃப்ளோ இருந்துச்சா, தூங்கிட்டேன் அப்படின்னு. எப்பவும் பாருங்க, நீங்க சுறுசுறுப்பா விறுவிறுப்பா இருக்கிற ஆள் தான். அலாரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ற ஆள் தான். ஆனா இன்னைக்கு அலாரம் உங்களை ஆஃப் பண்ணிட்டோம்னா பார்த்துக்கங்களேன், அப்போ உடல் அசதி, டயர்ட்னஸ்ஸு, தூக்கமும் கண்களை தழுவிடுச்சு அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய பலன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், 2 சன்னதி, 2 கோவில், 2 பூஜை, 2 புனஸ்காரங்கள் அப்படின்னு விழுந்து கும்பிட வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். தெய்வங்களினுடைய பெருமை, தெய்வங்களினுடைய வரலாறு, அதாங்க எஸ்டிடி எஸ்டிடி அப்படின்னு. இந்த வரலாறுனா ஹிஸ்ட்ரின்னா எஸ்டிடி தானே முருகேசா அப்படின்னு கேட்கக்கூடாது. முருகப்பெருமானோட பெருமைகளை காதுகளால் கேட்கிறதும், விநாயகரோட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்கிறதும், ஸ்தலங்களை தேடி போகிறதும், ஆலய தரிசனங்கள், இந்த டூரு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, தெய்வ பக்தியில மூழ்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் காலையிலே கனவு வந்துச்சு, சொப்பனம் வந்துச்சு, யாருக்கிட்ட சொல்லி இதுக்கு விளக்கம் கேட்கிறது அப்படின்னு, பள்ளி கத்திடுச்சு, உத்தரவு கொடுத்துருச்சு எனக்கு அப்படின்னு. எல்லா தெய்வங்கள், குல தெய்வங்கள், எல்லா தெய்வங்களினுடைய திருவிழாக்கள், அதுக்கப்புறமேல் பரிவார தெய்வங்களினுடைய விழாக்கள், விசேஷங்கள், அதற்கான அழைப்பிதழ்கள். நான் போறேன் வாங்களேன், நான் போகட்டுமா, நீங்களும் வரீங்களா? என்ன அர்த்தம்னா அந்த தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண அழைக்குதுன்னு அர்த்தம். அப்ப நீங்களா அதை புரிஞ்சுக்கிட்டு, குறிப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆலயத்தை தரிசனம் பண்றதோ பிரார்த்தனைகள் செய்யறதோ, ஒரு கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் போனோன்னு வந்துடலாம், உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், ரொம்ப லேட் ஆகாது. அப்படியா போன வந்துடலாமா, கூட்டம் இருக்காதா, கும்பல் இருக்காதா? கும்பல் இருக்காது, உங்களுக்கு விஐபி என்ட்ரி தான் மிதுனராசினியர்களே. உங்க ராசியிலிருந்து சந்திரனே விஐபி என்ட்ரி தான், அப்புறம் நீங்களும் விஐபி என்ட்ரி தான் அப்படின்னு தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தெய்வத்தை அப்பா அம்மான்னு கூப்பிட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணவரவு மகிழ்ச்சி தரும், பிரயாணங்கள் சுகமாகும், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு உண்டு. ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். போடுற பிளான் எல்லாம் ஒரு சின்ன ஒரு டேமேஜ் ஆகி ஒரு ஹேம்பர் ஆகி அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி கொடுத்து செகண்ட் என்ட்ரியில், செகண்ட் இன்னிங்ஸில், செகண்ட் ரிவிஷனில் சக்ஸஸ் ஆக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் முயற்சி செய்யணும். முயற்சி உடையார் கடகராசி நேயர்களை இகழ்ச்சி அடையார் அப்படின்னு கொஞ்சம் ஒரு சின்ன அட்டம்ப்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரீவிசிட் பண்ணுங்களேன், ரீகன்சிடர் பண்ணுங்களேன், கொஞ்சம் அந்த தவறெல்லாம் திருத்தி விட்டேனாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ரீசப்மிஷன், ரீபர்ச்சேஸு, ரிப்ளை, அதாங்க அந்த மெயிலுக்கு ரிப்ளை கொடுக்குற தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை சாமி செய்கிறது தான் சொல்வேன், சொல்கிறது தான் செய்வேன், அளந்து தான் போடுவேன். இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் கேட்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் கேட்கக்கூடாது, எஸ்டிடி நம்பர் போடக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக. குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகிற தருணங்கள், யாரோ ஒருத்தர் டக்குன்னு நம்மளை கோபப்பட்டு ஒரு வார்த்தை பேசும்போது தான் நம்ம இந்த கையளவு மனசு அப்படிங்கிறது கண்ணாடி மாதிரி டபக்குன்னு உடஞ்சி போயிடும்.
கொஞ்சம் காம்ப்ளெக்ஸு ஐயோ நீங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பில்டிங் காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்காதீங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளில வரணும் சிம்மராசி நேயர்களே. எவ்வளோ மெஜஸ்டிக்கான ஆள் நீங்கள், என்ன டேலண்ட், என்ன நாலேஜ், என்ன ப்ரில்லியன்ட்டு, நீங்கள் யார், எப்பேற்பட்டாலும் நீங்கள் எங்கே இருக்க வேண்டிய ஆள் எனக்கு தெரியுது. ஆனால் உங்கள் மேலதிகாரிகளுக்கோ உங்கள் வியாபாரத்தில் கூட இருக்கிறவங்களுக்கோ அது தெரியாது. நீங்கள் கெத்தாக இருக்கிற ஆள் தான். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் உங்கள் கெத்தை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளை பார்த்தால் நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, உங்களை நம்பி எத்தனை கம்பெனி இருக்குது, எத்தனை ஆளுங்க இருக்காங்க, எத்தனை குடும்பம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டிய பொறுப்பு உங்கள் தலையிலே உண்டு. சிம்மராசி நேயர்களே கொஞ்சம் எல்லாத்தையும் கை தூக்கி விடுங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு சின்ன நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். மன போராட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்குமே இந்த மன போராட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் பாருங்க, உடம்புல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுமே தவிர பெரிய பாதிப்பு வராது. ஒன்னே ஒன்று, please, sorry, excuse me, thank you. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா அப்படின்னு. உங்கள்கிட்ட பதவி இருக்கு, பட்டம் உண்டு, கௌரவம் உண்டு, பணம் காசு உண்டு. ஆனால் பணிவுடன் இன்னைக்கு நாளை நகர்த்திட்டீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். உங்களுக்காகவே தான் இங்கிலீஷில் இந்த please, sorry, could you, would you, thank you அப்படின்னு பொலைட்டான வார்த்தைலாம் வச்சுருக்கிறாங்க. எது? பொலைட்னஸ்ஸு, பொலைட்னஸ்ஸு. அதாங்க பணிவு, பணிவு அப்படின்னு. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா, பணிவு வர வேண்டும் தோழிங்கிற வார்த்தையை தான் கன்னிராசி நேயர்களுக்காக நான் சொல்ல முடியும். ஆணவம் அகம்பாவத்தை ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாமே வெற்றி தான். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அப்பா நிற்கத்தான் நேரம் இல்லை, உட்காரத்தான் இடம் இல்லை, செய்யறதுக்கு தான் வேலை இல்லை அப்படின்னு அவ்வளோ பிஸியாக இருக்க வேண்டிய டைம்னா பாருங்களேன். துலாம் ராசி நேயர்களே தலைவர் பிஸ் பிஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்கள் பிஸியாக இருப்பீங்கன்னா பார்த்துக்கங்களேன். இந்த டிஃபன் சாப்பிட நேரம் இல்லையா, மத்தியான சாப்பாடு தள்ளி போதான், நைட்டு சாப்பாடு அது விடிஞ்சு போயிடுதே எங்கேருந்து அப்படின்னு, 11:30 ஆச்சே, 11 ஆச்சே, 12 மணி ஆச்சே ராத்திரி அப்படின்னு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள். சார் லேட்டு சார், ஏட்டு இப்போவே லேட்டுன்னு சொல்கிற தருணம் எல்லாம், ஈட்டு ஏட்டு ஈட்டன்கிற விஷயம் எல்லாம் லேட் ஆகிட்டே இருக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த கைமறதியாக இதை வச்சுட்டேன், கைமறதியாக அதை வச்சுட்டேன், எங்கன்னு தேட முடியல அப்படின்னு. வீட்டில் ஒரு ரிமோட்டு ரெண்டு ரிமோட்னா பரவாயில்ல, 6-7 ரிமோட் கிடக்குது, எது எது எங்கெங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரே குழப்பமோ குழப்பம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வேண்டவே வேண்டாம். ஒன்று ஆற்றுக்கு போயிடுங்க, இல்லை சேத்துல நின்றுடுங்க. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதற்கான விரயங்களே ஜாஸ்தி இருக்குது. இந்த செலவே ஜாஸ்தி போயிடுது. இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸுக்கு இவ்வளோ செலவாக பண்ணுறது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிட்டோமோ, சரி பரவாயில்ல போவோம் என்ன இப்போ அப்படின்னு. ஆனால் வஸ்திரம் பாருங்க, இன்னைக்கு அயன் பண்ண முடியாத வஸ்திரங்கள், பழைய வஸ்திரங்கள், அதை ரிப்பீட் பண்ண வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிடலாமா, இது கலர் கொஞ்சம் லைட்டாக டல்லாக இருக்கே அப்படின்னு டல் அடிக்கிற கலர், சாயம் போன சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்கள் சொக்காய்க்கு தான் சாயம் போகுமே தவிர உங்கள் ஞானத்துக்கோ, உங்கள் அறிவுக்கோ, உங்கள் புத்திசாலித்தனத்துக்கோ, உங்கள் கெட்டிக்காரத்தனத்துக்கோ பஞ்சம்ங்கிறது வராது. அந்த திறமையை பளிச்சிட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் போராடி வெற்றிக்களம் காண வேண்டிய அமைப்பு. பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி அப்படிங்கிற பேர்லாம் உங்களுக்காக வரும். ஒன்றே ஒன்று, பழி வாங்குறேன்னு சண்டைக்கு நிற்காதீங்க, வரதை ஏற்றுக்கங்க, இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சுக்கலாம்னு நினைங்க. புதுசாக இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடிங்கிறத பண்ணாமல் உடனே இவ்வளோ பேர்த்துக்கு அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாங்கிற நினப்பு மட்டும் வேண்டவே வேண்டாம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பக்கத்தில் தான், இந்த கிட்டத்தில் தான், இந்த அங்கே போகலாமா இங்கே போகலாமா அப்படின்னு உங்களுக்கு எங்கே ரெஸ்பெக்ட் இருக்கோ, உங்களை எங்கே வரவேற்கிறாங்களோ, உங்களை யார் மாலை போட்டு வாங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போங்க. அது பெரிய இடமா இருந்தாலும் சரி, சின்ன இடமா இருந்தாலும் சரி, கௌரவம் அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படின்னு கண்டிப்பாக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்துவதற்கான தருணம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. சார் லாபம்லாம் பெருசாக எதிர்பார்க்கல சார், அமௌண்ட்டெல்லாம் பெருசாக வேண்டாம் சார், வரவு செலவு நடந்தால் போதும், அதோ ஒரு ரொட்டேஷன் ஆனால் போதும், ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்த தூக்கி ரோட்டில் போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரம் வரைக்கும் ஒரு சின்ன பரிதவிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் தான் பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போ சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் கூட ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்து தெரிகிற மாதிரி இருக்கும். பால் என்ன கண்ணாடி நெருப்பு, சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம். வார்த்தைகள் மங்களகரமான வார்த்தைகளா அப்படிங்கிறத கவனித்து பார்க்க வேண்டிய தருணம். உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிற சகுன நிமித்தம்ங்கிற விஷயத்த மகர ராசி நேயர்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுச்சு, தடை ஏற்பட்டுச்சுன்னா சத்தியமாக சொல்கிறேன், அது கொஞ்சம் சிரமம்னு அர்த்தம். உங்களை சுற்றி இருக்க வார்த்தைகளை நிறைய கவனித்து பாருங்க. அதில் பாசிட்டிவான வார்த்தைகள் இருக்கா, இல்லை நெகட்டிவான வார்த்தைகள் இருக்கா, டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் இருக்கா, என்கரேஜ்மெண்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் எக்காலத்திலையும் மாறவே மாறாது. மகர ராசி நேயர்களே, மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் மாலை நேரம் வரை இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே சாயந்தரத்துல ரிலீஃப் ஆகி வெளில வந்துடுறாரு. அப்போ உங்களுக்கும் பெரிய அளவுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் உங்க பேர் அடிபடியும். ஐயா நாக்கு தெல்லையதே நீங்கன்னா தப்பிச்சிங்க, எனக்கு அது தெரியும், எனக்கு இதை தெரியும், எனக்கு ஐஜியை தெரியும், அவருக்கு என்ன தெரியாது நீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை பால் என்ன கண்ணாடி நெருப்பு, மிகுந்த கவனம்ங்கிறது கண்டிப்பாக வேணும். ஆலயங்களில் கூட்டம் இருந்துச்சுன்னா தூரமாக இருந்தே கன்னத்தில் ரெண்டு போட்டு வந்துருங்க. அட்டண்டன்ஸ் போடணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
பக்திங்கிறது மன நிம்மதியை சார்ந்து இருக்கணுமே தவிர கூட்டத்துல கசக்கிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு பிசுக்கிக்கிட்டு போய் நிற்கிறதுல இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு யாராவது உங்களை நசுக்கி பிதுக்கி வாழைப்பழ தோல்குலேருந்து வெளில எடுத்த மாதிரி எடுத்துருவாங்க. கும்பலை பார்த்தா ஒதுங்கி நின்னுக்கங்க, காலை மிதிச்சிடுவாங்க. இரும்பு பொருட்கள்ல மரப்பொருட்கள்ல மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். உங்க வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம, இடம் தெரியாம, தடம் தெரியாம சுத்தி சுத்தி வர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துல ஒரு பரிதவிப்பு கண்டிப்பா இருக்கும். ஆளை விட்டுட்டோமே, அவங்க எங்க வந்தாங்க, இவங்க எங்க வந்தாங்க, இவங்க வரேன்னாங்களே, அவங்க வரேன்னாங்களே, அப்புறம் ஃபோனை எடு பண்ணு, கோவிலுக்குள்ள வேற ஃபோன் வேலை செய்யாதே, ஃபோன் பேச முடியாதே அப்படின்னு அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு இடம் பிரிந்து தடம் பிரிந்து இடமறிந்து தடம் அறிந்து குழம்ப வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி. அப்ப என்ன அர்த்தம்னா, மாலை நேரம் வரைக்கும் இது கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, வந்துச்சா வரலையா, வெந்துச்சா வேகலையா, நொந்துச்சா நோகலையான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறது மீனராசி நேயர்கள் கண் கூட பார்க்கலாம். டிராவல் பிளான், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. நீங்க ஆலயத்துக்கு தேடி போறதை விட ஆலயத்துல இருக்க தெய்வமே உங்களை தேடி வந்து உங்களுக்கான பிரசாதத்தை கொடுத்து ஆசீர்வாதம் செய்து ஏன் நீ வரலன்னு கேட்கும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்ப எந்த அளவுக்கு பிஸியாகவும் இருப்பீங்க, அந்த அளவுக்கு தெய்வ பக்தி இருந்த இடத்துல இருந்தே அடுப்படியே திருப்பதி, ஆம்படையானே குலதெய்வம், வாசப்படியே வைகுந்தம் அப்படின்னு நான் இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி நேர நேரத்துக்கு உணவு அப்படிங்கிறத ஒரு கடமையா வச்சுக்கணும். ஆகாரம் சூடா சாப்பிட்றத ஒரு கடமையா வச்சுக்கிட்டாலே மீனராசி நேயர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இன்னைக்கு குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய ஒரு நாள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.